டாக்டர், எலும்பு முறிவு ஏற்பட்ட பிறகு எலும்பு ஆரோக்கியமாக இருக்க என்ன உணவு சாப்பிடலாம்? மாவு கட்டு போட்டு 6 மாதம் ஆகிவிட்டது, கட்டு பிரித்து விட்டேன், இருந்தாலும் என்னால் சரியாக நடக்க முடியவில்லை, கால் வீக்கம் இருந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் அழுத்தி நடக்கும்போது காலில் எனக்கு வலி தெரியுது, எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடலாம்? இல்லை எலும்பு சரியாக கூடவில்லையா? இந்த சந்தேகத்துக்கு தீர்வு சொல்லுங்க. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு, இருந்தாலும் ஒரு ஆக்சிடென்ட்ல நமக்கு வந்து போன் ஃப்ராக்சர் ஏற்படுது. ஒரு சிலர் மேல இருந்து குதிப்பாங்க, நார்மலா இருப்பாங்க, டக்குன்னு கீழே தாங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன், லைட்டா எனக்கு வந்து ஸ்லிப் ஆச்சு தான், உடனே கால் வீங்க ஆரம்பிச்சிச்சு, பார்த்தா ஃப்ராக்சர்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃப்ராக்சர் ஆயிட்டு நம்ம இப்போ ரெஸ்ட்ல இருக்கிறோம் அப்படின்னா எலும்புகள் சீக்கிரம் கூடுவதற்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம்? இதுல என்ன நிறைய பேர் சொல்றது, நான் ரெஸ்ட்ல இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் வேற போட்டுடுச்சிங்க அப்படின்னு சொல்வீங்க. அப்போ உடல் எடையும் அதிகரிக்க கூடாது, பாடியில வந்து டாக்ஸின் சேராம கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆகாம பாத்துக்கிறதுக்கு நம்ம என்ன அது எல்லாமே எடுத்துக்க எடுத்துக்க நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். சீக்கிரமா உங்களுக்கு ஃப்ராக்சர் இருந்தாலும் அது நமக்கு சரியாக ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஃப்ராக்சர் இருந்தால் நீங்க கவலைப்பட வேண்டாம். ஸோ சித்த மருத்துவத்தில் அனைத்து வகையான தீர்வுகளும் இருக்கு. ஸோ நீங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது கூட சேர்த்து இப்போ நான் சொன்ன விஷயங்களும் சேர்த்து சாப்பிடுங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்தர்கள் அருளால் தொடர்ந்து பல பதிவுகளில் நேயர்கள் நீங்கள் கேட்கக்கூடிய மருத்துவ சந்தேகங்களுக்கு ஒவ்வொரு பதிவையும் நம்ம விளக்கம் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தொடர்ந்து ஒரு 3 வீடியோஸ்ல இந்த கேள்வி கேட்டுட்டே இருந்தார். இவர் நேம் ராஜேந்திரன். டாக்டர், எலும்பு முறிவு ஏற்பட்ட பிறகு எலும்பு ஆரோக்கியமாக இருக்க என்ன உணவு சாப்பிடலாம்? மாவு கட்டு போட்டு 6 மாதம் ஆகிவிட்டது, கட்டு பிரித்து விட்டேன், இருந்தாலும் என்னால் சரியாக நடக்க முடியவில்லை, கால் வீக்கம் இருந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் அழுத்தி நடக்கும்போது காலில் எனக்கு வலி தெரியுது, எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடலாம்? இல்லை எலும்பு சரியாக கூடவில்லையா? இந்த சந்தேகத்துக்கு தீர்வு சொல்லுங்க. அதாவது பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குங்க. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த போன் டென்சிட்டி அப்படின்னு சொல்றதை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஃப்ராக்சர் அப்படின்றது ஏற்படுது. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு, இருந்தாலும் ஒரு ஆக்சிடென்ட்ல நமக்கு வந்து போன் ஃப்ராக்சர் ஏற்படுது. ஒரு சிலர் மேலேருந்து குதிப்பாங்க, நார்மலாக இருப்பாங்க, டக்குன்னு கீழே தாங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன், லைட்டாக எனக்கு வந்து ஸ்லிப் ஆச்சு தான், உடனே கால் வீங்க ஆரம்பிச்சிச்சு, பார்த்தா ஃப்ராக்சர்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்வீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் போன் ஃப்ராக்சர் ஏற்படுதுன்னா சில க்ரைட்டீரியா இருக்கும். அதாவது போன் டென்சிட்டி எவ்வளவு இருக்குது, விட்டமின் டியோ இல்லை கால்சியம் குறைபாடோ உங்களுக்கு இருக்கா, உங்களுடைய வயது, ஹார்மோன் டிஃபிஷியன்சி ஏதாவது இருக்கா, ஸோ இதை பொறுத்து தான் நம்மளுடைய எலும்புகள் எவ்வளோ வலிமையாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இவர் கேட்டிருக்காரு, ஸோ ஃப்ராக்சர் ஆன பிறகு மாவுக்கட்டெல்லாம் போட்டு எடுத்தாச்சு, இருந்தாலும் எனக்கு காலில் ஒரு வலியும் ஒரு வீக்கமும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. பொதுவாக ஒரு ஃப்ராக்சர் ஆச்சுன்னா திரும்ப நம்ம வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுப்போம் இல்லைங்களா? ஸோ சர்ஜரி பண்ணி ராட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அது கூடுவதற்கே 6லேருந்து 9 மாதங்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ரெஸ்டில் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை சில நேரம் நம்ம சர்ஜரி பண்ணும்போது அந்த ராட் கரெக்டாக நமக்கு சப்போர்ட் பண்ணாத பட்சத்துலேயோ, இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் நமக்கு இருக்கும் பட்சத்துலையோ, சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு வேளை அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டாலோ, சரிங்களா, அதற்கு அடுத்ததாக ஒரு சஃபிஷியன்ட் பிளட் சப்ளை இல்லைனாலும், ஸோ கால்களுக்கு வந்து சரியான அளவுக்கு ஒரு ரத்த ஓட்டம் இல்லை, நியூட்ரிஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த மாதிரி சமயங்கள்லையோ, இல்லை மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க 3 மாதங்கள் ரெஸ்ட்டில் இருங்க, ஒரு மாதமாவது ரெஸ்ட்டில் இருக்கணும், மூவ்மெண்ட் பண்ணாதீங்கன்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே ரெஸ்ட்டில் இருந்தோம், வலி இல்லை, கொஞ்சம் தூரம் நடந்து பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து பார்க்கலாம், ஸோ வலி தான் இல்லையே, 6 மாதம் ரெஸ்ட்டில் இருந்துட்டோம். ஸோ அதுவும் நம்ம தவறு கிடையாது. ஸோ நமக்கு ஜாப் இருக்குது, கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் மூமெண்ட் இருக்கிறதுனால சரியாக அதில் போன் வந்து ரீயூனியன் ஆகாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் ஃப்ராக்சர் ஆன பிறகு நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போதோ, இல்லை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சிகிச்சை முறைகளெல்லாம் முடிச்சிட்டோம்னு நினைக்கும் போதோ வலி இருக்குது, இன்னும் வீக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரியான சில தொந்தரவுகள் நமக்கு இருக்குங்க. ஒருவேளை இந்த ஃப்ராக்சர் ஆயிட்டு நம்ம இப்போ ரெஸ்ட்ல இருக்கிறோம் அப்படின்னா எலும்புகள் சீக்கிரம் கூடுவதற்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம்? இதுல என்ன நிறைய பேர் சொல்றது, நான் ரெஸ்ட்ல இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் வேற போட்டுடுச்சிங்க அப்படின்னு சொல்வீங்க. அப்போ உடல் எடையும் அதிகரிக்க கூடாது, ஸோ பாடியில வந்து டாக்ஸின் சேராம கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்றதும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பொதுவாக எலும்புகள்னாவே நம்ம கால்சியம் தானங்க சொல்லுவோம். ஸோ கால்சியம் நிறைந்த உணவுகள் எடுக்கணும். முக்கியமாக இதில் சில மூலிகைகள் இருக்குங்க, அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா மூலிகைகள் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் எந்த வகையான சிகிச்சை முறைகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, நிறைய மெடிசன்ஸ் சாப்பிடுவீங்க. இந்த மெடிசன்னாலேயும் உங்களுக்கு உடல் உஷ்ணமாகலாம். யூரின் போகவே முடியலங்க, மோஷன் போகவே இல்லை, ரெஸ்ட்லேயே இருக்கிறதுனால மெடிசன்ஸ் எடுத்து எடுத்து பாடி ஹீட் ஆகுது, டைஜஷன் ஆகலை, ஏப்பம் வந்தால் கூட அந்த மெடிசன் ஸ்மெல் அப்படியே வருது டாக்டர் அப்படின்லாம் சொல்கிறீங்க. உட்காந்துட்டே இருக்கிறதுனால யூரின் போக முடியல, மோஷன் கான்ஸ்டிபேஷன் ஆகுது. ஸோ நான் என்ன தான் பண்ணுறது? ஸோ எனக்கு இந்த சுச்சுவேஷனில் ஹெர்பல்ஸ் எனக்கு எந்த மாதிரி உதவி செய்யும், சீக்கிரமாக எனக்கு போன் வந்து ரீயூனியன் ஆகிறதுக்கு என்னென்ன மூலிகைகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாகவே பார்த்தோம்னா நம்மளுடைய எலும்புகள் கூடுவதற்கான, ஸோ அந்த எலும்புகளுக்கு 7 உடற்தாதுக்கள் எண்பு தாது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த எலும்புகள் கூடுவதற்கு சில முக்கியமான மூலிகைகள் இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நாயுருவி ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நாயுருவி அப்படின்னு சொல்கிறது முறிந்த எலும்புகளுக்கு வலிமை சேர்ப்பதற்கு இது ரொம்ப முக்கியமானது. நாயுருவி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. நாயுருவி அரிசி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா அந்த நாயுருவிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒட்டிட்டு இருக்கும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய விதை பகுதியை தான் நம்ம வந்து நாயுருவி அரிசின்னு சொல்றோம். இந்த நாயுருவி அரிசி நாட்டு மருந்து கடைகள்ல இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து லேசா வறுத்து ஒரு அகண்ட பாத்திரத்துல வச்சுட்டு மேலே வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு பாத்திரம் வச்சு லைட்டாக நம்ம வந்து தேய்க்கும் போது அது மேலே இருக்கக்கூடிய அந்த உமி தோல் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு டெய்லி ஒரு 20 கிராம் அளவுக்கு இந்த நாயுருவி இருக்கு இல்லைங்களா, இந்த நாயுருவி அரிசின்னு சொல்கிற இந்த விஷயத்தை வந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்து பாலில் போட்டு கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் மாதிரி நம்ம காய்ச்சணும். ஸோ இதில் தேவையான அளவுக்கு நீங்கள் இனிப்புக்கு சேர்த்துக்கலாம். ஸோ நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ சேர்த்து இதை குடிச்சிட்டே வரலாம். இது கூட கேழ்வரகும் சேர்த்துக்கலாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த நாயுருவி அரிசி நல்லா பொடி செய்து எவ்வளோ இருக்கோ அதை நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துட்டு அதுக்கு சம அளவு நம்ம கேழ்வரகும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை டெய்லி ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ முறிந்த எலும்புகள் ஒன்று கூடுவதற்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த எலும்பொட்டி தழை அப்படின்னு சொல்லுவாங்க, எலும்பொட்டி மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுவுமே உங்களுக்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். இது பொடியாக கிடைக்கும். இது என்ன பண்ணலான்னா இதை வாங்கிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர்ல போட்டு சூப் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். இதை டெய்லி ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுதும் இந்த எலும்புகள் கூடுவதற்கு இந்த மூலிகை உங்களுக்கு பயன்படுது. பிரண்டை சூரணம், பிரண்டை குடிநீர், பிரண்டை உப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே மருத்துவர் அறிவுரைப்படி, சித்த மருத்துவர் அறிவுரைப்படி நீங்கள் இந்த பிரண்டை உப்பு எந்த அளவுக்கு எடுக்கலாமோ அந்த அளவுக்கு எடுக்கும்போது போன் ஃப்ராக்சர் ஈஸியாக நமக்கு ஹீல் ஆகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி நெய் சார்ந்த மருந்துகள் தவறாமல் எடுத்துக்கணும். இதில் அஸ்வகந்தா நெய். ஸோ நம்மக்கிட்ட ஸ்பெஷலாகவே இந்த அஸ்வகந்தா நெய் இருக்குங்க. ஸோ நம்ம கிளினிக்ல பெரும்பாலும் இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, எலும்பு தேய்மானம் இருக்குது. ஸோ போனில் வந்து ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க சித்தா மெடிசன்ஸ் எடுத்தால் சீக்கிரமாக நமக்கு ஹீல் ஆகிடும். ஸோ இந்த அஸ்வகந்தா நெய்யில் பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தாவோட நமக்கு இன்னும் நிறைய மூலிகைகள் சேர்ந்துருக்கு. ஸோ இதுலேயுமே அந்த நாயுருவி வேர் பொடி சேர்ந்துருக்கு, குறுந்தொட்டி வேர் நமக்கு சேர்ந்துருக்கு, பூனைக்காளி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த நெய் மருந்து. ஸோ நீங்கள் எந்த வகையான மருந்துகள் எடுத்தாலும் அந்த மருந்தோட ஹீட் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் சீக்கிரமாக போன் ஜாயிண்ட் ஆகுது ஹீல் ஆகிறதுக்கும் உங்களுக்கு இந்த அஸ்வகந்தா நெய் பயன்படுதுங்க. ஸோ உணவு முறையில் சிறுதானிய வகைகள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கணும். கால்சியம் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே எடுத்துக்க எடுத்துக்க நம்ம உடலில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு ஃப்ராக்சர் இருந்தாலும் அது நமக்கு சரியாக ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஃப்ராக்சர் இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ சித்த மருத்துவத்தில் அனைத்து வகையான தீர்வுகளும் இருக்குது. ஸோ நீங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அது கூட சேர்த்து இப்போ நான் சொன்ன விஷயங்களும் சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கும் மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.